15 வரைக்கும். ஸோ லில்லி சிஸ்டர் வாசிங்க, பேசலாம். ஓய்வு நாள் பாட்டாகிய சங்கீதம்.
சங்கீதம் 92. ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம். கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும்
10 நரம்பு வீணையினாலும் தம்புரினாலும் தியானத்தோடு வாசிக்கும் சுரமண்டலத்தினாலும்
காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும்.
கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன்.
கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள்.
மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான், மூடன் அதை உணரான்.
துன்மார்க்கர் புல்லை போல தழைத்து அக்கிரமக்காரர் யாவரும் செழிக்கும் போது அது அவர்கள் என்றென்றைக்கும் அழிந்து போவதற்கே ஏதுவாகும்.
கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் உன்னதமானவராயிருக்கிறீர்.
கர்த்தாவே, உமது சத்துருக்கள் அழிவார்கள், உமது சத்துருக்கள் அழிந்தே போவார்கள், சகல அக்கிரமக்காரரும் சிதறுண்டு போவார்கள்.
என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும், எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும்.
நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான்.
கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
கர்த்தர் உத்தமர் என்றும் என் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி அவர்கள் முதிர்வயதில் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள்.
அவர்கள் முதிர் வயதில் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள்.
ஆமென். அல்லேலூயா. ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம். பேரே ஓய்வு நாள் பாட்டு தான். ஓய்வு நாளில் ஆண்டவரை நம்ம துதிக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியம். கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும் 10 நரம்பு வீணையினாலும் தம்புருவினாலும் தியானத்தோடு வாசிக்கிறதும் சுரமண்டலத்தினாலும் காலையிலே உமது கிருபையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பது நலமாயிருக்கும். 10 நரம்பு வீணை, வேற எங்கேயும் போகணும். நம்முடைய கைகளினாலே நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தி நம்ம துதிக்கும் போது ஆண்டவர் நம்மை ஆஸ்வதிக்கிறவராக இருக்கிறார். கவனிங்க. ரெண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, இந்த 4ஆம் வசனமும் 5ஆம் வசனமும் ஒரு முக்கியமான ஒரு வசனம். என்னன்னு சொன்னா, கர்த்தாவே உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரியைகள் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். நம்முடைய தேவன் கிரியை செய்கிற தேவனாக இருக்கிறார். கிரியை செய்வது என்னது?
அல்லேலூயா. கிரியை செய்யுதுன்னா நல்லா கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியே அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டிருந்து கிரியை செய்யறதில்ல. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, இந்த உலகத்தை உருவாக்கின முதல் கொண்டு இன்றைக்கும் அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? வசனத்துல கிரியை இல்லாத விசுவாசம். எனக்குள்ள விசுவாசம் இருக்குதுன்னா எப்படி கிரியை செய்ய முடியும்? எனக்குள்ள விசுவாசம் இருக்குதுன்னா நான் எப்படி வெளிப்படுத்த முடியும்? நீங்க போய் மற்றவங்களுக்கு என்ன செய்யணும்? சுவிசேஷத்தை சொல்லணும். ஆண்டவர் எனக்கு செய்த அற்புதங்கள் அதிசயம் சொல்லி கிரியை செய்யும் போதுதான் மற்றவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு அது ஏதுவாக இருக்கும். அப்போ ஆண்டவர் இதுல என்ன, இந்த உலகம் உண்டானதெல்லாம் யாருடைய கிரியை? கர்த்தருடைய கிரியை. ஆண்டவர் தான் உலகத்தை உண்டாக்கினார். அவர் தான் சூரிய சந்திரனை உருவாக்கினார். அவர் தான் நட்சத்திரங்களை உருவாக்கினார். அவர் தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆகாயத்து பறவைகள், காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள் எல்லாவற்றையும் உருவாக்கினார். கடைசியில நம்மளே கர்த்தர் உருவாக்கினார். அதனுடைய கிரியை நமக்கு தெரியாத ரகசியம் யோபு புஸ்தகத்துல இருக்குது. இந்த பூமி உருண்டைன்னு சொல்லி யோபு புஸ்தகத்துல இருக்குது. கடலை வந்து கர்த்தருக்கு சொல்லி நீர்த்துளியாக்கி மேகங்களில கட்டி வைத்திருக்கிறார் இருக்குது பைபிள்ல. அந்த நாட்களில் மழை பெய்யாததுக்கு முன்பதாகவே வேதவசனம் ரொம்ப தெளிவாய் போடப்பட்டிருக்குது. அநேக ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் சொல்றாங்க, இந்த வேதத்திலிருந்து தான் நிறைய ரகசியங்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்களாம். ஆதாமுக்கும் அயர்ந்த நித்திரை வர பண்ணினார் அப்படிங்கிறது. அயர்ந்த நித்திரைன்னா என்னன்னு சொல்லி ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த அனஸ்தீசியா என்று சொல்லக்கூடிய அந்த தூக்க மருந்தை கண்டுபிடிச்சது. அப்ப அயர்ந்த நித்திரைனா தன்னறியாம என்ன செய்யறான் ஒரு மனுஷன் தூங்குறான். அப்ப என்னென்ன எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவருடைய கிரியைகள் ஒவ்வொரு நாளும் அதிசயமானதா இருக்குது. நீங்க நிறைய நீங்க பாருங்க, சுனாமியா இருந்தாலும் சரி, இல்ல அது என்ன காரியமா இருந்தாலும் சரி, அழிவா இருந்தாலும் சரி, அற்புதமா இருந்தாலும் சரி, ஆண்டவர் ஒரு நாளும் கிரியை செய்யணும். அதான் அவர் சொல்றார், அவனவன் கிரியைக்கு தக்கதாக நான் அளிக்கும் பலன். ஆமா, நாம என்ன கிரியை செய்யணும்னு ஆண்டவர் பார்க்கிறார். நம்முடைய கிரியைகள் எப்படி இருக்கிறது? கர்த்தருக்கு பிரியமா இருக்குதா, கர்த்தருக்கு பிரியம் இல்லாமல் இருக்கிறதா? கர்த்தர் இதெல்லாம் பார்க்கிறார். அவன் எனக்கு அன்பானவர்களே, அவர் சொல்றாரு, உமது கரத்தின் கிரியை நிமித்தம் நான் ஆனந்த சத்தமிடுவேன். உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள், யார் உணர முடியும்னு சொன்னா, உண்மையாகவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனை நன்றாய் அறிந்தவர்கள், தேவன் மேலே உண்மையாய் விசுவாசம் உள்ளவர்கள் தான் அறிந்து கொள்ள முடியும். என்ன வேதவசனம் சொல்லுகிறது, மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான், மூடன் அதை உணரான்.
அறியான், உணரான்.
சில பேருக்கு அது உணர்வே இருக்காது. ஆண்டவர் எவ்வளவுதான் நன்மை செஞ்சாலும் சரி, ஆண்டவர் எவ்வளவுதான் தன் குடும்பத்தில் அற்புதம் செஞ்சாலும் சரி, ஆண்டவர் எவ்வளவுதான் அதிசயங்களை செஞ்சாலும் சரி, நன்றி சொல்ல வார்த்தைகளை வரவே வராது. இதெல்லாம் ஆண்டவருடைய கிரியை சொல்லி நான் கஷ்டப்பட்டது, நான் சம்பாரிச்சது, கர்த்தர் நான் அப்படி இல்லை. நல்லா கவனிங்க, ஆண்டவர் உண்மையாகவே அவர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அப்ப என்னன்னா, மிருக குணமுள்ள மனுஷன் அதை உணரான். நடந்தா விசுவாசம் பாருங்க, எல்லாவற்றையும் ஒரே ஆண்டு பாருங்க. ஆவிக்குரிய கனிகள் இருக்குதா, கனி இருக்குதா? கனிகளா கனியா? கனி. ஒரு பழத்தை எடுத்தீங்கன்னு சொன்னா எத்தனை சொல்ல இருக்குன்னு நமக்கே தெரியாது. 10 சொல்ல இருக்கும், 9 சொல்ல இருக்கும், இல்லை 15 சொல்ல இருக்கும். அப்படி மாதிரி ஒரே ஒரு மனுஷனுக்குள்ள ஆவிக்குரிய கனியை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அன்பு, சந்தோஷம், சமாதானம். அதான் இதை வந்து எங்கன்னா வெளியில யாரும் எதிர்பார்க்கல, மற்ற மதங்கள் எதிர்பார்க்குறாங்களே சில, ஆனால் கிறிஸ்தவத்தில் அநேகர் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நம்ம கிறிஸ்தவம் ஒரு வேளை கோவப்பட்டு வச்சுங்களேன், தப்பு பண்ண வச்சுங்களேன், அதுதான் பெரிய நியூஸாக வரும். ஏன்னா அன்பை போதிக்கிறவங்களே இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, பரிசுத்தமாக இருக்க வேண்டியவர்கள் செஞ்சுட்டாங்களே சொல்லி நம்மை குறித்து அதிகமாக காரியம் வரும். அதனால எனக்கு அன்பானவர்களே, நம்ம ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் தரிசித்து கொண்டிருக்கிறோம், ஜபத்தினால பார்க்குறோம், வேத வாசிப்பினால அவரோடு கூட இருக்கிறதை உணர்கிறோம். அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 8ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தாவே
கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் உன்னதமானவராய் இருக்கிறீர்.
உன்னதமானவராய் இருக்கிறீர்.
கர்த்தாவே, உமது சத்துருக்கள் அழிவார்கள்.
10ஆம் வசனத்தை வாசிங்க.
என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர்.
உயர்த்துவீர்.
புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
ஆமென்.
என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும். எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும்.
காது கேட்கும். அப்ப என்னன்னா, தேவ சமூகத்துல வந்து கர்த்தரை ஆராதிக்கும் போது ஒவ்வொரு வாரமும் புது எண்ணெயால் கர்த்தர் நம்மை அபிஷேகம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். இல்லையா சொல்லுவோமா? பாடுறோம், புது எண்ணெயால், புது பலத்தால், புது கிருபையால் பாடுறோம் இல்லையா? புது பல, புது எண்ணெயால், புது பலத்தால், புதிய கிரி, புது எண்ணெயால், புது பலத்தால், புதிய கிருபை, புது கவியால் நிரப்பினிடம் நடத்துகிறீர், நிரப்பினிடம் நடத்துகிறீர். நூதன சாயமில் சேர்த்திடுவீர், நூதன சாயமில் சேர்த்திடுவீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே. சீருடனே பேருடனே சிறந்து தொலிக்கும் கொடுமுடியில், சீருடனே சிறந்து கொடுமுடியில் சீக்கிரமாய் சேர்த்திடுவீர். சீயோனை வாஞ்சித்து நாடுகிறேன், சீயோனை வாஞ்சித்து நாடுகிறேன். நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன். ஆமென். நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல், திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகிறீர். பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே. கனி செடி நீர் நிலைத்திருக்கும் கொடியாய் அடியேன் படர்ந்திலங்க, படர்ந்திலங்க கிளை நறுக்கி களை பிடுங்கி, கிளை நறுக்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்தீர், கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்தீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும். ஹல்லேலூயா. இந்த பாட்டுக்கு எத்தனை பேருக்கு கருத்து தெரியுமா? கனி செடி நீர் நிலைத்திருக்கும். ஆண்டவர் சொல்றார், அவர் செடினா நாம் யாரு? கொடியா இருக்கணும், அதுக்குள்ள நிலைத்திருக்கணும். அப்ப என்னன்னா, கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்து என்னை சுத்தம் செய்யும். நெல் வளரும் போது கூட என்ன வளரும்? களை வளரும். அந்த களையெல்லாம் பிடுங்கணும். பிடுங்கினாதான் அதற்குண்டான பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப என்ன, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல நம்மை அறியாமலே சில சுபாவங்கள் கலையாய் நம்மோடு கூட தோன்றிக் கொண்டே இருக்கும். வைராக்கியம், பெருமை, பொறாமை, எரிச்சல், அதெல்லாம் நமக்குள்ள தோன்றணும். அப்படிப்பட்ட அந்த கலையெல்லாம் பிடுங்கி நறுக்கி சுத்தம் செய்ய ஆண்டவரேன்னு சொல்லி அந்த பாட்டுல அந்த பக்தி அப்படியா பாடி இருக்கிறாங்க.
எனக்கு அன்பானவர்களே, வேத வசனம் தான் தெளிவாக சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் நம்மை சுத்திகரித்து கொண்டு உடனே பரிசுத்தமாகி உடனே பரலோகத்துக்கு போகிற வாழ்க்கை அல்ல, ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நம்மை சுத்திகரித்து கொண்டு வாழ்கிற வாழ்க்கை தான். அதனால தான் அவர் சொல்றார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், புது எண்ணெயால் நான் என்ன செய்ய போறேன்? அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். தேவ சமூகத்துக்கு வரும்போது ஒரு புதிய அபிஷேகம், புதிய வல்லமை, புதிய கிருபை தேவன் தந்து நம்ம வேண்டும். அது மாத்திரம் அல்ல, நீதிமான் எடுக்கும்போது நிறைய வசனங்கள் நீதிமொழிகள்ல. இப்ப நான் சொல்ல வரல, நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன், நீதிமானோ செழிப்பான், நீதிமானோ பாடி மகிழ்கிறான், அப்புறம் நீதிமானோ என்ன செய்யறான், அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் அப்படின்னு சொல்லி நிறைய நீதிமானை குறித்து வேதம் சொல்லுகிறது.
பனையை போல
ஆனா இங்கே சொல்லுது, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான்.
செழித்து லீபனோனிலும் கேதுருவை போல் வளர்வான்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பனை மரத்துக்கு ஒரு சுபாவம் உண்டு, தண்ணியே இல்லாம கூட அது வளரும். நீங்க அநேக நேரங்கள் நீங்க பாருங்க, சவுத் சைடு போனீங்கன்னா நிறைய பனை மரத்தை நீங்க பார்க்கலாம். பனை மரத்துடைய ஒவ்வொரு பகுதியும் பிரயோஜனமானது தான். நீங்க பனை அது தான் அது வேற மாதிரி போயிடும் டாக்டரின். பனை மரத்தை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவுக்கு பயங்கரமான ஸ்ட்ராங்கான ஒரு மரம் அது. அதுல இருக்கிற எல்லாமே நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு உகந்ததான ஒரு. அதனால நீதிமான் பனையை போல எல்லா சூழ்நிலையும் தண்ணீரே இல்லாமல் வளர வேண்டிய, நீங்க காட்டோட தனியா நின்றுருக்கும் பனை மரம். ஏன்னா தண்ணி யாரும் தேடி போய் ஊற்றுவாங்களா பனை மரத்துக்கு? அதுவா வளரும். ஒன்று. ரெண்டாவது, அதே போல் லீபனோன்ல கேதுரு மரம்னு சொன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, இங்க என்ன சொல்றோம், எது ரொம்ப ஸ்ட்ராங்கான மரம்ன்றோம்? தேக்கு. அந்த மாதிரி கர்த்தருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான மரம், எல்லா கால சூழ்நிலைகளையும் தாங்கி நிற்கிற ஒரு மரம் தான். பெரும்பாலும் அந்த தேவனுடைய ஆலயத்தை கட்டும்பொழுது கேதுரு மரங்களும் தேவதார மரம் அப்படி வித்தியாச வித்தியாசமான மரத்துல கட்டும்படியா ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்றார். அப்ப என்னன்னா, எல்லா சூழ்நிலையிலும் தாங்கத்தக்கதான ஒரு விசுவாச பிள்ளையாக நம்முடைய வாழ்க்கை மாறணும். எந்த சூழ் நல்லது வந்தாலும் சரி, கெட்டது வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, துக்கம் வந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் தாங்கி சகித்து தேவ நாமத்தை மையப்படுத்துகிற தேவ பிள்ளையாய் நாம மாற வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆனா சின்ன சின்ன காரியங்களை, நம்மை நெருங்கி நிற்கிற பாவங்களை உதறி தள்ளிவிட்டு தேவன் நம்ம அழைத்த அழைப்புக்கு பாத்திரமா பார்த்து பொறுமையோடு அவர் சமூகத்தில் ஓடும் பொழுது நிச்சயமாய் பரலோக ராஜ்யம் நமக்கு தரவராக இருக்கிறார். இதுல என்ன ஒண்ணுனா, 13 வசனத்தை வாசிங்களேன்.
கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் என் தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள். நாட்டப்பட்டவர்கள், நல்லா கவனிங்க, தேவ சமூகத்தில் தேவ சபையில் எல்லாரும் நாட்டப்பட்டவங்க இல்லை. இல்லையா சொல்லுவோமா?
தாவீது சொல்றார், நானும் தேவனுடைய ஆலயத்திலே பச்சையான ஒலிவ மரம் போல இருக்கிறேன்றார். அப்படின்னா என்னன்னா, தேவ சமூகத்துல நாட்டப்பட்டவர்கள், தேவனை அதிகமாய் நேசிக்கிறவர்கள், தேவனுடைய மகிமையை விரும்புகிறவர்கள், தேவனுடைய ஆராதனையை நேசிக்கிறவர்கள், அவங்க தான் என்ன பண்ணுவாங்களாம், தேவனுடைய பிரகாரங்களை செழித்திருப்பாங்களாம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
உண்மையாகவே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 25-26 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாஸ்டர் சொன்ன ஞாபகம் எனக்கு இன்னமும் வருது. எப்பெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு நாளும் நான் வந்து ஜெபிக்கிறது தெரியுமா, ஆண்டவரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட என்ன செய்யக்கூடாது, மிஸ் பண்ணவே கூடாது, என் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வரவே கூடாது ஆண்டவரேன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணுவேன். ஏன்னா ஆண்டவர் நமக்கு நல்ல சுக பல ஜீவனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
இங்க வந்து கர்த்தரை ஆராதிக்க முடியாத அளவுக்கு ஒரு தடை இருக்குமானால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மையாகவே அதுக்கு ஈடா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆகவே அவன் பாருங்க, தேவனுடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் அப்படின்னா என்னது, நாத்து நடுறாங்க இல்லையா? அந்த நாட்டப்பட்டவர்கள் தேவனுடைய என்னது, என்னதான் வந்தாலும், என்னதான் போராட்டம் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, சபை விட்டு போகவே மாட்டார்கள்.
மாட்டார்கள்.
ஒண்ணு. கடைசியில் இன்னும் ஒரு காரியம், இந்த யூடியூப்ல ஒருத்தர் பார்த்தேன், ஒரு வயசான ஐயா டேம்பரினை வச்சுக்கின்னு என்னமா துதிக்கிறார் தெரியுமா ஆண்டவரை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் அது நீங்க பார்த்தீங்களா என்னன்னு தெரியல, வயசானவர் அப்படியே அந்த டேம்பரினை போட்டு சும்மா விளையாடுற விளையாடி சும்மா அப்படியே பயங்கரமா அந்த இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் பாட்டு, பப்ளிங் பப்ளிங்னு அந்த பாட்டு, என் உள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, பொங்கி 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 பொங்கின்னு அவர் பாடும்போது எப்படி இருக்கும் 80 வயசுக்கு மேலே அவர்.
பொங்கி வழியுதே.
நான் யோசனை பண்ணேன், இந்த மாதிரி ஆராதனை நம்முடைய விசுவாச மக்கள் பண்ணால் சபை எங்கேயோ போயிடும், பிசாசு உள்ள வரவே மாட்டான், சமாதானம் இல்லாத சூழ்நிலை எப்பவுமே உருவாகவே உருவாகாது, பிசாசு தொடவே மாட்டான். நீங்க பாருங்க, எப்பவுமே துதிக்கிறவங்க பாருங்க, என்ன சில பேர் கேட்பாங்க, பாஸ்டர் உங்களுக்கு என்ன வயசு? வயசுன்னா அப்படியா, உங்களை பார்த்தா தெரியலையே, என்ன ரகசியம்? காயக்கல்ப சாப்பிட்றேன். அப்படி இல்லை, எப்போதும் தேவ சமூகத்துல கர்த்தரை துதிக்கிற தேவ பிள்ளையா இருந்தா முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும்.
பசுமையும் புஷ்டியுமாய் இருப்பார். புஷ்டியுமாய் இருப்பார்கள்.
ஆமா, அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களை பார்க்கும்போது தெரியும் கர்த்தருடைய சமூகத்துல எப்படி இருக்கிறார் இவரு. பசுமையும் பசுமையும் புஷ்டின்னு எப்படி இருக்கும்?
புஷ்டி.
5 பேர் சாப்பாடு நானே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பசுமையும் புஷ்டியுமா இருப்பாங்க, வயசே தெரியாது.
புஷ்டி தெரியாது.
எப்போ மைக்க கொடுத்தாலும் உடனே ஆண்டவரை ஆராதிக்கிற அந்த பலவீனம், அந்த போராட்டம் எல்லாருக்கும் உண்டு. ஆனா தேவ சமூகத்தில் இருக்கிறவர்கள் என்ன செய்யணும், நல்லா நாட்டப்பட்டவர்கள், கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள், கர்த்தரை துதிக்கிறவர்களுக்கு எவ்வளவுதான் போராட்டம் பிரச்சனை வந்தாலும் கூட அவர்கள் முதிர் வயதிலும்
கனி தந்து
கனி கொடுக்கிற வாழ்க்கை, கனி தந்து புஷ்டியும்.
பசுமையுமாய் இருப்பார்கள்.
ஆமா, நீங்க ஒரு தீர்மானம் பண்ணுங்க, ஆண்டவரே இந்த வருஷத்தை நான் கனி கொடுக்கிற மரமா என்னை மாற்றும், என் பலவீனத்தை நான் பார்க்கக்கூடாது.
ஆமென்.
எப்ப பார்த்தாலும் ஒரே பலவீனம், ஒரே சுகர், ஒரே கைவலி, ஒரே மூட்டு வலி, ஒரே தலைவலி, இது இருந்துதான் இருக்கும்.
நம்ம இந்த உலகத்தை கடந்து போகிற வரைக்கும் இருக்கதான் செய்யும். ஆனால் அதெல்லாம் பார்க்காதபடிக்கு தேவ சமூகத்தில் வந்து கர்த்தரை ஆராதிக்கும் போது அதுவே வெக்கப்பட்டுரும். என்னடா இவ்வளோதான் கால்களை முடக்கினா கூட இது முழங்கால் படியிடுது. அதனால் எனக்கு அன்பானவர்களே, புஷ்டியும் பசுமையுமா கர்த்தர் உங்களை வைக்க போறார். நான் விசுவாசிக்கிறேன், நல்ல ஆயுஷ் நாட்களை கர்த்தர் உங்களுக்கு கூட்டி தர போகிறார். நல்ல மேன்மையாக கர்த்தர் உங்களை வைக்க போகிறார். எப்போ தெரியுமா? தேவனுடைய ஆலயங்கள் நாட்டப்பட்டவர்களாக, தேவனை அதிகமாய் தேடுகிறவர்களாக, தேடுகிறவங்களுக்கு தான் அவர் தென்படுவார். நான் காலையில சொன்னேன் இல்லையா, யார் அதிகமாக தேடுறாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் தென்படுவார். நீங்க தேடி பாருங்க, ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிக்கிறவராக இருக்கிறார். இல்லையா சொல்லுவோமா? இங்கே தான் பாதுகாப்பு, தேவ சமூகம் தான் நமக்கு பாதுகாப்பு. ஆகவே கர்த்தர் நாளை நமக்காய் தந்தபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? சரி, நேரம் கடந்து போற அப்படின்னாலே.